tamilar thirunal வந்து இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தார் பணம். ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்லாம் பத்தாது, அஞ்சாயிரம் ரூபாய் கொடுங்க அப்படின்னு.
ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா, எதிர்கட்சியா இருக்கிற போது ஒரு பேச்சு பேசுறாங்க, ஆளுங்கட்சி ஆனதுக்கு அப்புறம் ஒரு பேச்சு பேசுறாங்க. பொருளாதார வளர்ச்சி அடைஞ்சிருச்சுன்னா ஏன் நிதி நெருக்கடி வருது?
நாங்க கேட்டது முப்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி ஆறு கோடி, ஆனா தந்தது வெறும் இருநூற்று எழுபத்தி ஆறு கோடி. இருநூ
நீங்கள் மக்கள் மன்றத்திலேயே முறையிட்டுக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? நீங்க ஆளுங்கட்சியா எதிர்கட்சியாங்கிறது மக்களுக்கே சந்தேகம் வந்துடும். ஆளுங்கட்சி.
ஒன் தமிழ் சொந்தங்களுக்கு கிறிஸ்டோபர் தாசின் அன்பு வணக்கங்கள். தமிழ்நாட்டுல இலவசங்களுக்கு பஞ்சம் இல்லை, அதனாலதான் இங்க பஞ்சமே இல்லை அப்படின்னு சொல்லி வரதை நம்ம தொடர்ச்சியா கேட்கிறோம். மறுபுறத்துல இலவசங்கள் என்பது தகுதியான நபர்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும், எல்லோருக்கும் போனால் அது வந்து இலவசம் அல்ல, அது வந்து பொருளாதாரத்தின் வீழ்ச்சி, அரசு நலத்திட்டங்களோட வீழ்ச்சி அப்படின்ற ஒரு குரல்களும் இதன் மீது தொடர்ந்து ஒலித்து வருவதை நம்ம பார்க்கிறோம். ஏன் இப்போ வந்து இலவசம் குறித்து பேசணும் அப்படின்னா, இன்னும் சில தினங்களில் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்கள் உலக தமிழர் tamilar thirunal பண்டிகையை நம்ம கொண்டாட இருக்கிறோம். அதற்காக இந்த தமிழக அரசு தமிழ்நாட்டு மக்கள் மகிழ்ச்சியா இந்த தமிழர் திருநாளை கொண்டாடுவதற்காக ஒரு கிலோ அரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு அப்படிலாம் கொடுத்து நம்ம தமிழக மக்கள், தமிழ்நாட்டு தமிழர்கள் மகிழ்ச்சியா இந்த திருநாளை கொண்டாடணும் அப்படின்னு அரசாங்கம் தொடர்ச்சியா கொடுத்து வராங்க. இந்த அரிசி, சர்க்கரை, கரும்பு இது மட்டும் பத்தாது, அதோட கொஞ்சம் பணமும் கொடுத்தா இன்னும் மகிழ்ச்சியா கொண்டாடுவாங்க அப்படின்னு நம்ம தமிழ்நாடு அரசு என்ன பண்ணாங்க அப்படின்னா, அதிமுக ஆட்சியின் போது ஐநூறு ரூபாய் கொடுத்தாங்க. அது வந்து அந்த ஐநூறு ரூபாயில ஆரம்பிச்சு இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாயில வந்து நின்றுச்சு. கடந்த அதிமுக ஆட்சியின் போது அப்போதைய முதலமைச்சர் edappadi palanisamy அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆஹ் tamilar thirunal வந்து இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தார் பணம். மகிழ்ச்சியா வேண்டியதை ஆசைப்பட்டு வேண்டியதெல்லாம் வாங்கி தமிழர் திருநாளை குடும்பத்தோடு குதூகலத்தோடு நீங்க கொண்டாடணும் அப்படின்னு கொடுத்தாரு edappadi palanisamy அப்போதைய முதலமைச்சர். அப்போ அந்த ஆண்டு வந்து தற்போதைய முதலமைச்சர், அப்போதைய எதிர்கட்சி தலைவர், தற்போதைய துணை முதலமைச்சர், அப்போதைய முதலமைச்சரின் மகன் திரு ஸ்டாலின் அவர்களும் திரு உதயநிதி அவர்களும் சொன்ன வார்த்தை அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்லாம் பத்தாது, அஞ்சாயிரம் ரூபாய் கொடுங்க அப்படின்னு தற்போதைய முதலமைச்சர் ஸ்டாலின் சொன்னாரு. ஆஹ் அஞ்சாயிரம் ரூபாய்லாம் பத்தாது, பத்தாயிரம் ரூபாய் கொடுங்க, கொடுக்கறதே கொடுக்குறீங்க, பத்தாயிரம் ரூபாய் கொடுங்க அப்படின்னு தற்போதைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின்லாம் சொன்னார். அப்போ அதுக்கப்புறம் அப்படியே ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படுது. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்டிலில் அமர்கிறது. இருபத்தி ஓராம் ஆண்டு, இருபத்தி இரண்டாம் ஆண்டு பரிசு தொகுப்போடு இந்த ரொக்க பரிசு தரல. அந்த ஆண்டு தரப்பட்ட பச்சை அரிசி, சர்க்கரை, வெல்லம், முந்திரி இந்த பரிசு தொகுப்பு வந்து கடுமையான விமர்சனங்களை உருவாக்கியது. அந்த பொருட்கள் வந்து தரமற்றவையா இருக்கு அப்படின்னு கடுமையான விமர்சனம் முன்வைக்கப்பட்டது. உடனே அடுத்த ஆண்டு, அது கடந்த ஆண்டு ஆயிரம் ரூபாய் தமிழ்நாட்டுல தமிழர்கள் மகிழ்ச்சியா குதூகலத்தோட கொண்டாடணும் அப்படின்னு ஆயிரம் ரூபாயும் திராவிட முன்னேற்ற கழகம் நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு வழங்கியது இந்த பொங்கல் பரிசு தொகுப்போடு.
இந்த ஆண்டு, போன ஆண்டே ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க, இப்போ இந்த ஆண்டு உறுதியா ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க அப்படின்னு ஒரு தரப்பு, இல்ல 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 எடப்பாடி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தாரு, அதனால இவர் வந்து இந்த ஸ்டாலின் அரசாங்கம் வந்து அஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்கும் அப்படின்னு ஒரு பெரும் நம்பிக்கையில காத்து கொண்டிருந்தாங்க மக்கள். ஆனா இந்த ஆண்டு என்ன பண்ணார் அப்படின்னா, மத்திய அரசாங்கம் நாங்க எதிர்பார்த்த நிதியை தரல, அதனால எங்களால இந்த பரிசு தொகுப்பு மட்டும்தான் தர முடிஞ்சிச்சு, ரொக்க பணம் தர முடியல அப்படின்னு தமிழக அரசு கைவிரிச்சிச்சு. வழக்கம் போல இதற்கு ஆதரவு, எதிர்ப்பு, விமர்சனம், கருத்துலாம் தொடருது. கூட்டணி கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி கட்சி நிறைய கட்சிகள் இருக்காங்க. ஆனா இடது இடதுசாரிகள் கட்சி மட்டும்தான் இல்ல இல்ல நீங்க கடுமையான நிதி நெருக்கடி இருந்தா கூட இது வந்து இந்த ஒரு பரிசு தொகையை கொடுங்க அப்படின்னு அந்த இடதுசாரிகள் மட்டும் சொல்லியிருக்காங்க. ஆஹ் நான் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய தருணம் வரை எந்த அறிவிப்பும் வரல, பார்க்கலாம். இது குறித்து நாம் ஒரு சிறிய உரையாடலை நிகழ்த்தலாம் என்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு பத்மநாபன் இருக்கிறார். அவரோடு இந்த விஷயங்கள் குறித்து நாம் நிறைய பேசலாம். வணக்கம் பத்மநாபன்.
வணக்கம் தாஸ். அதாவது நம்ம ஆல்ரெடி பேசின நிறைய விஷயங்கள் என்னன்னு பார்த்தோம்னா, இவங்க வந்து இவங்க ஆட்சியில இருக்கும் போது ஐயாயிரம் ரூபா கொடுங்க, பத்தாயிரம் ரூபா கொடுங்க அப்படின்னாங்க. இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த ஐயாயிரம் ரூபா கொடுப்பாங்க, பத்தாயிரம் ரூபா கொடுப்பாங்க அப்படின்னு மக்கள் நம்பினாங்க உண்மையிலேயே. ஆனா என்ன பண்றாங்க, அந்த நம்பிக்கையை பொய்யாக்கிட்டு, அதாவது இவங்க எதிர்கட்சியா இருக்கிற போது சொல்ற வாக்குறுதிகளை ஆளுங்கட்சி ஆனதுக்கு அப்புறம் அதை நிறைவேற்றணும். அதுதான் கொடுத்த மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுறது அப்படிங்கிற அர்த்தம். ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா, எதிர்கட்சியா இருக்கிற போது ஒரு பேச்சு பேசுறாங்க, ஆளுங்கட்சி ஆனதுக்கு அப்புறம் ஒரு பேச்சு பேசுறாங்க. இது வந்து அதிமுக தான் அப்படி இருக்காங்க, பாஜக தான் அப்படி இருக்காங்க அப்படின்னா நீங்களும் அப்படிதான் இருக்கிறீங்க. இதுல என்ன வித்தியாசம் இருக்குது? எல்லா அரசியல் கட்சிகளும் ஒரே மாதிரி தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுக்கு வந்துடுறாங்க. திமுக அதாவதுமா வந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் சொன்னாங்க, ஒரு பத்தாயிரம் ரூபாய் சொல்றாங்க. நீங்க ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கலாம். அந்த ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தது ஆயிரம் ரூபாய் குறைச்சிங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அதிமுக ஆட்சியில கொடுத்தது ஆயிரம் ரூபாய் குறைச்சிங்க. ஏன்னா நிதி நெருக்கடியா இருந்தது, அதிமுக ஆட்சியில வந்து அந்த அளவுக்கு நிதி நெருக்கடியை ஏற்படுத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. சரி, ஏத்துக்கிட்டாங்க மக்கள், ஆயிரம் ரூபாய் கொடுத்தீங்க. இன்னைக்கு என்ன சொல்றீங்க நீங்க? இந்தியாவில பொருளாதார வளர்ச்சியில மிகப்பெரிய ரெண்டாவது மாநிலம் தமிழ்நாடு அப்படிங்கிறீங்க. மகாராஷ்டிராவுக்கு அடுத்து தமிழ்நாடு தான் இரண்டாவது இடங்கிறீங்க. பொருளாதார வளர்ச்சி அடைஞ்சிருக்குங்க. பொருளாதார வளர்ச்சி அடைஞ்சிருச்சுன்னா ஏன் நிதி நெருக்கடி வருது? இங்க இருந்து ஜிஎஸ்டி அதிகமா கொடுக்குறோம், ஆனா நம்மளுக்கு வந்து வர்றது ரொம்ப குறைவா தான் வருது அப்படின்னு. அது ஃபைட் பண்ணாதானே கிடைக்கும். நீங்க இங்க உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டே இருந்தா எப்படி நடக்கும்? அது மத்திய அரசு கிட்ட நீங்க போயிட்டு ஃபைட் பண்ணணும், ஃபைட் பண்ணாதான் எதுவுமே நடக்கும். நீங்க கண்டதுக்கெல்லாம் கேஸ் போடுறீங்க. ஒரு சாதாரண ஒரு மூதாட்டி வந்து ஒரு போஸ்டர் மேல வந்து செருப்பு தூக்கி வீசிட்டாங்க அப்படின்னு கேஸ் போடுறீங்க. மத்திய அரசு மீது வந்து உச்ச நீதிமன்றத்துல ஒரு கேஸ் போடலாம்ல, இவளை ஜிஎஸ்டி இது பண்ண மாட்டேங்கிறாங்க, இவ எங்களுக்கு வந்து ஒரு பாரபட்சமா காட்டுறாங்க, இது பண்றாங்க அப்படின்னு நீங்க பண்ணலாம்ல.
ஆனா நீங்க என்ன பண்றீங்க, நீங்களும் மக்களை ஏமாத்துறதுக்கான வேலைகளை தான் பண்ணிட்டு இருக்கீங்க. எதுக்கெல்லாம் வழக்கு தொடுக்கணும், எதுக்கு வந்து போராட்டங்கள் பண்ணணும் அப்படிங்கறது நீங்க வந்து பண்ண மாட்டேங்கிறீங்க. என்ன பண்றாங்க, முழுக்க முழுக்க வந்து சுய லாபத்துக்கு, கட்சியோட வளர்ச்சிக்கு சுய லாபத்துக்காக தான் நீங்க எல்லாமே பண்ணிட்டு இருக்க மாதிரி தான் மக்களுக்கு வந்து பட்டவர்த்தமா இப்ப தெரிஞ்சு போச்சு. இப்ப உதாரணத்துக்கு வந்து இப்ப நிதி நெருக்கடி இருக்குது, இப்ப நிதி நிலைமை வந்து சரியாயிடுச்சு, ஆஹ் அதிகமான வேலை வாய்ப்புகளை கொடுத்துட்டோம் அப்படி இப்படிலாம் சொல்றவங்க, இந்த ஆயிரம் ரூபாங்கிறது ஒரு சாதாரண விஷயம்தான்.
பத்மநாபன், அதாவது நம்ம நிதியமைச்சர் thangam thennarasu என்ன சொல்றாரு அப்படின்னா, நிதி இல்லை அப்படின்றாரு.
வரப்படி பாத்தீங்கன்னா
அது குறிப்பா என்ன சொல்றாருன்னா, இப்போ இந்த பேரிடர் நிவாரண நிதியாக மத்திய அரசாங்கத்திடம் நாங்க கேட்டது முப்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி ஆறு கோடி, ஆனா தந்தது வெறும் இருநூற்று எழுபத்தி ஆறு கோடி. இருநூற்று எழுபத்தி ஆறு எங்க இருக்கு, முப்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி ஆறு எங்க இருக்கு? அதனால நாங்க எப்படி கொடுக்க முடியும்? இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்தா ஏறக்குறைய இரண்டு கோடியே இருபது இருபத்தி ஒரு லட்சம் ரேஷன் அட்டைதாரர்கள் கொடுத்தா ரெண்டாயிரத்தி இருநூறு கோடி ஆகும். ஆனா மத்திய அரசு கொடுத்தது வெறும் இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடி தான். அப்ப நாங்க என்ன பண்ண முடியும் அப்படின்னு விளக்கம் கொடுக்கிறாரு பத்மநாபன், நம்மளுடைய நிதி அமைச்சர்.
உங்களுக்கு வந்து மத்திய அரசு கிட்ட வந்து நிதி நிதி வரல அப்படின்னா நீங்க எங்க பண்ணணும், மத்திய அரசு கிட்ட மோதணும். இல்லைன்னா நீதிமன்றங்களை போயிட்டு நீங்க நியாயம் கேட்கணும். இப்ப எதிர்கட்சிகள் தான் என்ன பண்ணுவாங்க, நீதிமன்றத்துக்கு போவாங்க, இல்லைன்னா வந்து மக்கள் மன்றத்துல முறையிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதிக எதிர்கட்சியா இருக்கவங்களுக்கு அதிகாரம் இருக்காது, கேட்கறதுக்கான ஒரு அதிகாரம் இருக்காது. அவங்க மக்கள் மன்றத்துலதான் முறையிட முடியும். நீங்களும் மக்கள் மன்றத்திலேயே முறையிட்டுக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? நீங்க உண்மையை நியாயமா எங்க முறையிடணும்? நீங்க வந்து நேரடியா வந்து அரசுகிட்டயே, மத்திய அரசுகிட்டயே வந்து நீங்க முறையிடணும். ரெண்டாவது அவங்க வந்து எதுக்கு சாய்க்கல அப்படிங்கிற போது நீங்க என்ன பண்ணணும், அடுத்ததா நீ உச்ச நீதிமன்றத்தை நீங்க அணுகணும். அதுக்கான என்ன நடவடிக்கையும் எடுத்த மாதிரி தெரியல. நீங்க வந்து மக்கள் மன்றத்திலேயே முறையிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க ஆளுங்கட்சியா எதிர்கட்சியாங்கிறது மக்களுக்கே சந்தேகம் வந்துடும். ஆளுங்கட்சியா இருக்கவங்க, ஒரு அதிகாரத்துல இருக்கவங்க எங்க அதிகாரம் அதிகாரத்தோட மோதினாதான் இது கிடைக்கும். இன்னொன்னு, நீங்க பேரிடர் நிவாரண நிதியை வந்து இதுல கொண்டு வந்து சேர்க்கறதுங்கிறது அது நியாயமே இல்லை. அதாவது ஆளுங்கட்சி ஒரு பேரிடர் நிவாரண நிதிங்கிறது வேற, இந்த இதுக்கான நலத்திட்ட உதவிகளை கொடுக்கறதுங்கிறது வேற. இது வந்து இந்த பொங்கல் பரிசு தொகுப்புக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு மக்கள் நலத்திட்டம். இதுல வந்து நீங்க பேரிடர் நிவாரண நிதியை வாங்கி தான் நாங்க வந்து இவ்வளவு தான் கொடுத்தாங்க, இவ்வளவுதான் இது பண்ணாங்க, அதனால இதை கொடுக்க முடியலன்னு அதுல இருக்க வந்து இதை வந்து டேலி பண்ணக்கூடாது. இது வந்து மக்கள் நலத்திட்டங்களும் பேரிடர் நிவாரண நிதியும் ஒரு அக்கௌண்ட்ஸ் இல்லை நீங்க டேலி பண்றதுக்கு. அது வேற, இது வேற. நீங்க மக்கள் நல திட்டங்களுக்கு வந்து ஒரு ஃபண்டு வந்து நீங்க ஒதுக்கணும், வருஷம் வருஷம் வந்து ஒதுக்குறீங்க. அந்த ஃபண்டை வச்சுக்கிட்டு நீங்க வந்து நிறைய டாக்ஸஸ் கலெக்ட் பண்றீங்க. அதாவது ஜிஎஸ்டி இது இல்லாம இந்த மாநில அரசு நிறைய வரிகள் வாங்குறாங்க. வீட்டு வரி வாங்குறாங்க, சொத்து வரி வாங்குறாங்க, தண்ணீர் வரி வாங்குறாங்க, இந்த மாதிரி ஏகப்பட்ட வரிகள் வாங்குறாங்க. மக்கள்கிட்ட நேரடியா வாங்குற வரிகள் இருக்குது. இது போக மக்களிடம் வந்து மறைமுகமா வாங்குற வரிகளும் தமிழ்நாடு அரசும் வசூலிக்கிறாங்க. ஸோ இந்த வரிகளை வச்சுதான் நீங்க நலத்திட்டங்களுக்கு வந்து முடிவு பண்ண இது பண்ணணும், திங்க் பண்ணணும். ஸோ நான் நாங்க வந்து பேரிடர் நிவாரண நிதி வந்து முப்பத்தாறாயிரம் கோடி கேட்டா நீங்க உங்க ஆறாயிரம் கோடி தான் கொடுத்தாங்க, இல்ல ஆறுநூறு கோடி தான், ஆறுநூறு ஆறு கோடி கொடுத்தாங்களா, அது வந்து நீங்க இதை வந்து சேர்க்கக்கூடாது இல்லையா? அதுதானே அரசோட ஒரு நிர்வாகத்திறன்கிறது என்னது?
பத்மநாபன், அப்போ வந்து இந்த அதாவது இந்த ஒரு பரிசு தொகுப்போடு இந்த ரொக்க பணம் வழங்குவதிலும் வந்து தமிழக அரசாங்கம் வந்து மத்திய அரசாங்கத்தை கை காட்டி அரசியல் செய்கிறது. இப்போ கூட இப்ப நாங்க கொடுத்தா கொடுத்துருவோம், எங்க கிட்ட இல்ல சாமி, எங்களுக்கு ஆசை இருக்குது, நாங்க எதிர்கட்சியா இருக்கும்போது ரெண்டாயிரத்தி ரூபாய்லாம் பத்தாது, அஞ்சாயிரம் ரூபாய் கொடுங்கன்னு சொன்னோம், பத்தாயிரம் ரூபாய் கொடுங்கன்னு சொன்னோம், அது மாதிரி எங்களுக்கும் கொடுக்குற மனசு இருக்குது, ஆனா மத்திய அரசாங்கம் தரல, நாங்க என்ன பண்ண முடியும் அப்படின்னு அரசியல் செய்து அப்படின்னு சொல்ல வரீங்களா பத்மநாபன்?
நிச்சயமா அது அரசியலை தாண்டி வேற ஒண்ணுமே இல்லை. நீங்க வந்து மக்கள்கிட்ட மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதேதான் இது திமுக இதோட முன்னாள் முதலமைச்சர் இதுல இருந்த கலைஞர் வந்து என்ன பண்ணாரு, அம்மையார் ஜெயலலிதா வந்து ரெண்டு ரூபாய்க்கு ஒரு கிலோ அரிசி கொடுத்தாங்க, சரிங்களா? அப்ப வந்து கலைஞர் என்ன பண்ணாரு, ரெண்டு அந்த ரெண்டு ரூபா கூட வேணாம், வந்து இப்ப இலவசமாவே அரிசி கொடுக்குறோம்னு இருபது கிலோ அரிசி, அது இன்னைக்கு வரைக்கும் தொடருது. மக்கள் நலத்திட்டம் தான், இதை வந்து தவிர்க்க முடியாது. இதே மாதிரிதான் நீங்க வருஷம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா நாலாயிரம் ரூபாய் மதிப்புள்ளான ரேஷன் பொருட்களை வந்து கொடுக்குறீங்க, மக்கள் மகிழ்ச்சியா இருக்கட்டும், இன்னும் ஒரு ஆயிரம் ரூபாய் சேர்த்து ஒரு இதா பரிசு தொகுப்பு பொங்கலுக்கு கொடுத்துட்டு போங்களேன். இப்ப இதுக்கு மட்டும் ஆயிரம் ரூபாய் இது பண்ணல, நீங்க ரேஷன் இதுல இருக்கிற பிரச்சனைகளை நீங்க கை வச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓட்டு பிரச்சனை வரும், எல்லாம் வரும் அப்படிங்கிறது நீங்க யோசிச்சுக்கிட்டு தான் நீங்க இது பண்றீங்க. இப்ப இதையும் நீங்க பண்ண வேண்டியதானே. நீங்க நான் திட்டம் நிதி இல்ல அது இல்ல இது இல்லைங்கிறத சொல்றதெல்லாம் தாண்டி நீங்க ரேஷன் அட்டையில இன்னைக்கு வந்து ஆகஸ்ட் மாத கணக்குப்படி பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு சொல்ற கணக்கு வந்து ரெண்டு கோடி இருபத்தி நாலு லட்சம் சம்திங் வந்து ரேஷன் அட்டைகள் இருக்குது ஆகஸ்ட் மாத நிலவரப்படி தமிழ்நாடு அரசு சொன்னது. இந்த இதுக்கு இந்த ரெண்டு கோடியே இருபத்தி நாலு லட்சத்துல உண்மையான பயனாளிகள் அப்படின்னு கணக்கு எடுத்தோம்னா நம்மளுக்கு தெரியும் ஒரு கோடிக்கும் குறைவாதான் இருக்கும். அதை வந்து நீங்க ரெகுலரைஸ் பண்ணி அவங்களுக்கு மட்டும், அதாவது உண்மையிலேயே வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கவங்க, உண்மையிலேயே இந்த ஆயிரம் ரூபாய் வாங்கி தான் பொங்கல் கொண்டாடணும்னு இருக்கிறவங்க, அவங்களுக்கு வந்து நீங்க ரெகுலரைஸ் பண்ணி கொடுக்கணும். அதை விட்டுவிட்டு எங்களுக்கு நிதி இல்லை அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றது, இன்னொரு பக்கம் வந்து இலவச திட்டங்கள் வேணாம், அது அதை வந்து தவிர்க்கப்படணும் அப்படிங்க. அதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை, இலவச திட்டங்கள் தவிர்க்கப்பட வேண்டியதுங்கிறது மாற்று கருத்தே இல்லை. ஆனா உலகம் முழுவதும் இன்னைக்கு இலவசங்கள் இருக்குது. இந்தியாவோட சுதந்திரம் அடைஞ்சதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இலவச திட்டங்கள் இருக்கு. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல இருந்தே இருக்குது இலவச திட்டங்கள்ங்கிறது இருக்குது. ஏன்னா இலவச திட்டங்கள்ங்கிறது மக்களை வந்து மேம்படுத்துறதுக்கான, பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்துறதுக்கான ஒரு, அதாவது பொருளாதாரத்தை ஒரு வந்து பரவலாக்குறது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. இதை தாண்டி என்னன்னா, தமிழ்நாடு அரசோட திட்டக்குழு துணை தலைவரா துணைத் தலைவர் இவர் ஜெயரஞ்சன் இருக்காரு. அவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு, இலவசங்கள் வந்து எல்லாருக்கும் சேரணும், இலவசங்கிறது பொருளாதாரத்தை மேம்படுத்துறது தான், இலவசங்களை வந்து நம்ம தவறா சொல்லக்கூடாதுன்னு சொன்னவர்.
It is an welfare scheme அப்படின்னு சொல்றாரு.
இதே ஆஹ் இன்னைக்கு இதே ஆட்சியில இருக்கவங்க தான் அமைச்சர்கள் சொல்றாங்க இலவசங்களை தவிர்க்கணும், அது பண்ணணும் இது பண்ணணும். தவிர்த்துட்டு போங்க, வேணான்னு சொல்லல. ஆனா மக்கள் நல தட்டு மக்கள் நல திட்டங்களை வந்து நீங்க செஞ்சாதான் உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்தி வேலை வாய்ப்புகளை உருவாக்கிட்டீங்கன்னா இந்த ஆயிரம் ரூபாய்க்கு யாரும் கை நின்னு கை கட்டி நிக்க போறது இல்லைல்ல. நீங்க அதை செய்யறதுக்கு இன்னைக்கு வரைக்கும் வழி இல்லை. பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்துறதுக்கோ இல்ல வந்து ஒரு வேலை வாய்ப்புகளை அதிகப்படுத்துறதுக்கோ எந்த ஒரு திட்டமும் இல்லை. இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா நிறைய ஆஹ் இங்க இருந்து தமிழ்நாட்டுல இருந்து வெளிநாடுகளுக்கு வேலைக்கு போறாங்க. அது கூலி வேலைக்கு தான் அதிகமா போறாங்க இல்லையா? இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகளை எதையுமே சால்வ் பண்ணாம, ஆனா இந்த இலவச திட்டம் அதிமுக ஆட்சியில கொடுத்த இலவச திட்டங்களை மட்டும் நாங்க நிறுத்துவோம், அது அந்த மாதிரி வந்து இது பண்றது, இது அரசியலை தாண்டி வேற என்னன்னு சொல்றது நம்ம.
அதுதான் அதுதான் பத்மநாபன். அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி கட்சிகள் நிறைய கட்சிகள் இருக்கு. இடதுசாரிகள் இருக்காங்க, கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி இருக்கு, பிசிகா இருக்கு, மனிதநேய மக்கள் கட்சி இருக்கு, நிறைய கட்சிகள்லாம் இருக்காங்க. இது வந்து இந்த பரிசு தொகுப்பு, இந்த ரொக்க பரிசு அப்படின்றது பெருவாரியா மக்களிடம் வந்து கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா ஒரு tamilar thirunal, தமிழ்நாட்டில் tamilar thirunal அப்போ ஒரு பரிசு தொகை தரும் அப்படின்னா ஒரு பெரிய வரவேற்பு பெற்றிருக்கும். ஒரு மிகுந்த ஒரு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு செய்தியா கூட இருக்கும். அது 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 சரியான நபர்களுக்கு போகணும், ஆஹ் தகுதியற்ற நபர்களுக்கு போகக்கூடாது, மிக தகுதியான நபர்களுக்கு தான் அது போகணும், தேவைப்படுவதற்கு போகணும்னா அது இருக்கக்கூடிய கருத்து, அது விஷயங்கள், அது ஒரு லார்ஜர் சப்ஜெக்ட். ஆனா இந்த அறிவிப்பு அது போனா மக்களுக்கு ஒரு பெரும் வரவேற்பு தான் பெற்று தரும். அதை உணராமல் இருக்கிறார்கள் ஆட்சியாளர்கள் ஒண்ணு. ரெண்டாவது, இந்த கூட்டணி கட்சிகள் வந்து எப்பா நம்ம இன்னும் அடுத்த ஆண்டு தேர்தல் வரப்போகுது, இது வந்து இந்த ஆண்டுல வந்து இந்த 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 பரிசு தொகையை நம்ம நிறுத்தினா கடுமையான அதிருப்தியை உருவாக்கும் அப்படின்னு மக்கள் நினைக்கக்கூடும். ஆஹ் அப்போ கூட்டணி கட்சிகள் வந்து இதை எல்லா கூட்டணி கட்சிகள் கூட சொல்ல, இடதுசாரிகள் மட்டும்தான் இது வந்து இருக்கக்கூடிய நிதி நெருக்கடியோடு இதையும் பண்ணுங்கன்னு சொல்றதா சொல்றாங்க. மருத்துவர் ராமதாஸ், பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் என்ன சொல்றாரு அப்படின்னா, இது வந்து முழுக்க முழுக்க அரசியல். அதாவது கடந்த ஆண்டு கொடுத்தது இருபத்தி நான்கு, இந்த ஆண்டு நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலை கணக்கு கொண்டு திமுக கொடுத்துச்சு. இப்ப நீங்க வேணா பாருங்க, அடுத்த ஆண்டு கொடுப்பாங்க. ஏன்னா அடுத்த ஆண்டு வரவிருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தல், அதை முன் வச்சு அடுத்த ஆண்டு இந்த அறிவிப்பை வெளியிட்டிருப்பாங்க. இந்த ஆண்டு வந்து இப்ப நம்ம கொடுத்து ஒண்ணு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எதுவும் வந்து தேர்தல் வரப்போறது இல்ல, அதனாலதான் இதை இது வந்து நிறுத்திட்டாங்க. இது முழுக்க முழுக்க வந்து இது ஒரு அரசியல் தான் அப்படின்னு பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வந்து இந்த கருத்தை வலியுறுத்துறாரு.
ஆமா, கண்டிப்பா இது அரசியலை தாண்டி வேற ஒண்ணுமே இல்லை. அதாவது உங்களுக்கு வந்து எதுக்கோ வந்து உலக வங்கியில கடன் வாங்குறோம், அது வாங்குறோம், இது வாங்குறோம், எல்லா இதுவும் பண்றாங்க. இந்த மக்கள் நல திட்டங்களை உண்மையா மக்களுக்கு நேரடியா போய் சேரக்கூடிய திட்டங்களை செய்யறதுக்கு நீங்க வந்து நிதி இல்லை அப்படின்னு சொல்றதுங்கிறது ஒரு அரசியலை தாண்டி வேற எதுவும் இல்லை. நீங்க உண்மையிலேயே ராமதாஸ் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் அவங்க வந்து தேர்தலை முன்னிறுத்தி தான் எல்லா விஷயங்களுமே செஞ்சிட்டு இருக்காங்க. ஐயோ, தேர்தலுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க? அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் ஆயிரம் ரூபாய் அது கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்து அனைத்து அப்புறம் தேர்தல்ல வென்று வந்ததுக்கு அப்புறம் என்ன சொன்னாங்க? தகுதி வாய்ந்த அப்படின்னு சொன்னாங்க. தகுதி வாய்ந்த குடும்ப தலைவிகளுக்கு மட்டும்தான் ஆயிரம் ரூபாய் அப்படின்னு சொன்னாங்க. அதுலயே நிறைய அதிருப்தி இருக்குது. அப்ப நாங்களாம் தகுதி இல்லாதவங்களா, எங்களோட ஓட்டு மட்டும் உங்களுக்கு கேட்டு வேணுமா அப்படிங்கிற மாதிரி நிறைய சர்ச்சைகள் உருவானுச்சு, சமூக ஊடகங்கள்லையும் வெளியானுச்சு. இப்ப நிறைய மகளிர் பேசுனது. அதே ஆனா அதுக்கப்புறம் அந்த நாடாளுமன்ற தேர்தல் வரும்போது என்ன சொன்னாங்க, இன்னும் கூடுதலான இதெல்லாம் வச்சு இன்னும் நிறைய மகளிருக்கு வந்து நாங்க இது கொடுக்க போறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அந்த மனுக்கள், அதாவது அந்த அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா இன்னைக்கு வர பெண்டிங்ல தான் இருக்கிறதா சொல்றாங்க. நிறைய மகளிருக்கு இன்னைக்கு வந்து தகுதி வாய்ந்த, நீங்க சொல்ற தகுதி வாய்ந்த மகளிருக்கு கூட இன்னும் அந்த உதவித்தொகை வந்து கிடைக்கல. பெரும்பாலும் இந்த உதவித்தொகையை வாங்குறது யாருன்னா ஆளுங்கட்சியான திமுகவுல இருக்கக்கூடிய பெண்களுக்கு தான் இந்த ஆயிரம் ரூபாயும் போகுது அப்படிங்கறதுதான் உண்மை. இதுல வந்து மறுக்கவே முடியாது. ஒரு ஊர்ல வந்து ஒரு இருநூறு குடும்பங்கள் இருக்குது, குறைந்தபட்சம் ஒரு ஒரு இருநூறு குடும்பங்கள் இருக்குன்னா அதுல வந்து ஒரு நாற்பது ஐம்பது பேருக்கு தான் வந்து இந்த இது போகுது, சரிங்களா? அப்ப இந்த நாற்பது ஐம்பது பேர் அப்படின்னு பாத்தீங்கன்னா உண்மை கணக்கெடுத்து பாத்தீங்கன்னா குறைந்தபட்சம் அதுல முப்பது பேர் வந்து திமுகவை சேர்ந்தவர்களா இருக்காங்க. திமுக ஒண்ணு அவங்க குடும்பத்துல யாராவது ஒருத்தவங்க திமுக இருக்காங்க, இல்ல அந்த பெண்மணியே வந்து திமுகக்காரங்களா இருக்காங்க. அப்படியான நபர்களுக்கு தான் பெரும்பாலும் இந்த ஆயிரம் ரூபாங்கிறது போகுது. சரி, இது பொங்கல் வந்து தொகுப்பு, பரிசு தொகுப்பு வந்து எல்லாருக்கும் போகும் அப்படிங்கிறது ஒரு, ஏன்னா ரேஷன் கார்டு அடிப்படையில கொடுக்குறாங்க, கோட்டு கீழே இருக்கிற எல்லா ரேஷன் அட்டைகளும் கொடுக்குறாங்க. அப்படிங்கிற போது இது வந்து பரவலா தமிழ்நாடு முழுவதும் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு கோடி இருபத்தி நாலு லட்சத்துக்கு மேல வந்து ரேஷன் அட்டைகள் இருக்குது. அதுல வந்து இவங்க வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா இது எல்லா தரப்பு மக்களுக்கும் போகும். அதை அவங்க வந்து மனசுல வச்சு அதை செய்ய மாட்டேங்கிறாங்க. அதை வந்து செய்ய இது பண்ணோம்னா எல்லாருக்கும் போகும், நம்மளுக்கு வாக்கு விழுகும், தேர்தல் வரப்போகுது அப்படிங்கிற இது இல்லை. ஆனா இது வந்து என்ன பண்றாங்க, திமுகவை சேர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் அதிகமா வந்து குடும்ப தலைவிகளுக்கான அந்த உதவித்தொகைங்கிறது போகுது. இப்ப இது ஒண்ணு ஒண்ணுலயும் இவங்க என்ன பண்றாங்கன்னா அரசியலை தான் வந்து கட்டமைக்கிறாங்களே ஒழிய உண்மையான மக்கள் நலத்திட்டம் இது, இதை செஞ்சே ஆகணும் அப்படின்னு ஏன் செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதா நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்குது.
கண்டிப்பா பத்மநாபன், அதாவது நான்கு லட்சத்து ஐம்பத்தி ஆறாயிரம் கோடி கடன் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கை அதை வந்து தெளிவுபடுத்துது. அப்படியான கடுமையான நிதி நெருக்கடியில் தமிழக அரசு இருக்குது என்பது மறுப்பதற்கில்லை. இருந்தாலும் இலவசங்கள் வேண்டுமா வேண்டாமா, பரிசு தொகை வேண்டுமா வேண்டாமா என்ற ஒரு நீண்ட ஒரு விவாதம் இருக்கதான் செய்யுது. அது மறுபுறத்தில் இருந்தாலும் நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது கொடுத்த வாக்குறுதி, பேசுற பேச்சு என்ன, இப்ப ஆளுங்கட்சியா வந்த உடனே நீங்க சொல்ற காரணங்கள் என்ன அப்படின்றதுதான் பொதுமக்களிடம் ஒரு பெரிய பேசு பொருளா உருவாக்கி இருக்கு அப்படின்றத நம்மளால பத்திரிகையாளர்களா நம்மளால உணர முடியுது. பத்மநாபன், பார்க்கலாம், பொறுத்திருந்து வேறு அறிவிப்புகள் ஏதாவது வருமா அப்படின்னு. மற்றொரு தலைப்புடன், மற்றொரு மக்கள் சார்ந்த ஆஹ் எதிர்பார்ப்புடன் அல்லது மக்களின் குரலாக அடுத்து என்ன விஷயங்கள் நம்ம இருக்குன்னு பார்க்கலாம். பத்மநாபன், இந்த அமர்வில் உங்களுடைய கருத்து பகிர்வுக்கு மிக்க நன்றி பத்மநாபன்.
நன்றி.